இந்த புதிய சிம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம். எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
சார், வெளிநாட்டுல வந்து எத்தனை கலைஞர்கள் வந்து
அதுல வந்து இப்போ எண்பது எண்பத்தஞ்சுக்கு மேல இருக்கு.
சார், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இசை புறப்பட்டு உலக அரங்குல நம்ம ஆண்டவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு, பிரமிக்கக்கூடிய அளவிற்கு இங்க நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணர்வீங்க சார்?
எவ்வளவு மகிழ்ச்சி உனக்கு இருக்கு?
எனக்கு
ஆ தெரியுது இல்ல, உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும்? இல்ல
சிம்பொனி தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார். ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க?
போதும்.
தமிழரா எப்படி
ஒரு மனுஷனா
இல்ல, ஆசியாவிலேயே வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு சிம்பொனி முயற்சி பண்ணீங்க.
இடைஞ்சலான கேள்வி கேட்காது.
அது வந்து வெளியே
இல்ல, இடைஞ்சலான கேள்வி ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கோம். நல்ல மனசோட வந்திருக்கீங்க. எல்லாரும் வாழ்த்து நல்லபடியா இந்த விஷயம் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டிங்க. இது வந்து இது வந்து என்னுடைய பேர். நான் பேசுறது நான் பேசுறது இது என்னுடைய பெருமை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை. இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியாங்கிற மாதிரி இன்கிரெடிபிள் இளையராஜா, அவ்வளவுதான். முடிஞ்சது. இதனால யாரும் வரப்போறதில்லை. வந்ததும்
சார், அங்க முடிச்சு திரும்பும் பொழுது தமிழகத்தில் திரும்ப ஒழிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், இப்போ இப்போ ரீசெண்டா தேவா ஒரு பதிவு சொன்னாரு, என்னுடைய பாடல் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுங்க, நான் வந்து காப்பிரைட் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு.
அதுக்காக உங்க கூட
சார், மீண்டும் தமிழர்கள் கேட்பதற்கு மீண்டும் இங்க இசைக்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
போதுங்க. அனாவசியமான கேள்வியை எங்கிட்ட கேட்கலாம்.
இல்ல, இப்ப ஆசியா கண்டத்துல பிறந்தவங்களுக்கு
சொல்லிட்டு இருப்ப நான் நான் சொல்றதை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் போதும். அனாவசியமான கேள்விகளை எங்கிட்ட கேட்க வச்சு நான் வந்து என்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமா இருக்கிறேன். நீங்க உங்க வேலையில கவனமா இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்க மேல ஒண்ணு எல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்துதான் நானும், நீங்கெல்லாம் சேர்ந்துதான் நான். உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்க போய் நடத்த நடத்த போறோம்.
Very good.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக இருக்க இறைவனை வேண்டுகிறோம்.
சார், மீண்டும் தமிழ் இந்த தருணத்துல உங்களுடைய தாய்.